உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு ஜனவரி மாத பலன்கள். இப்போ ஜனவரி மாத பலன்கள் அப்படின்னாவே இந்த வருஷம் பிறக்க போகிறது. இந்த வருஷம் பிறந்தால் நம்மளுடைய கவலைகள் தீராதா, கஷ்டங்கள் தீராதா, நம்மளுக்கு ஒரு கல்யாணம் நடக்காதா, நம்மளுக்கு வந்து வேலை கரெக்டாக அமையாதா, ஒரு குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்காதா, நம்ம கடனை கட்ட மாட்டோமா, நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா வாழ மாட்டோமா, இப்படிங்கிற எவ்வளவோ ஒரு குறைகளோடு தான் அந்த குறைகள் தீருமா அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. அப்ப இந்த எண்ணங்களாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். நிறைவேறுனா நீங்க நினைக்கிறதுல கால் மடங்காவது கண்டிப்பா அந்த இறைவன் நிறைவேற்றி கொடுப்பார். என்னையும் சேர்த்து தான் அந்த உங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பா அந்த கால் மடங்காவது நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி. துலாம் ராசி அப்படின்னாவே ஒரு சுறுசுறுப்பான ராசி, ஒரு வேகமான ராசி, கஷ்டப்படக்கூடிய ராசி. கஷ்டப்பட்டு ரொம்ப முன்னுக்கு வந்து அந்த கஷ்டப்பட்ட கஷ்டங்களாகப்பட்டது ஏராளமாக இருக்கும். அந்த கஷ்டத்தினால வந்து பார்க்க போனால் இவங்க வந்தது, இவங்க வளர்ந்தது, இவங்களுடைய ஸ்டேட்டஸு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இவங்க கஷ்டப்பட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்து அழகு பார்ப்பதில் இவங்க ரொம்ப நல்லவங்க. அது வந்து பார்க்க போனால் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், பழக்க வழக்கங்களாக இருக்கலாம். அப்படி எல்லாத்துக்குமே கொடுத்து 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 ரொம்பவுமே தேஞ்சு போனவங்க, ரொம்பவுமே வந்து பார்க்க போன வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர முடியாதவங்க, கொடுத்து அந்த அனுபவத்தை பெற்றவர்கள் சொல்லலாம். அவர்களுக்கு தான் இந்த பதிவு. அப்ப துலாம் ராசினா இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குதுன்னா, துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும், மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் சூரியனும், ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் குரு பகவான், உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் கேது பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். அப்ப துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தருவாயில் தான் இப்ப இருக்குதுன்றான்.
அப்ப நான் வந்து இப்ப சொல்லிட்டு வரக்கூடிய பன்னெண்டு ராசிகள்லயே இந்த துலாம் ராசி தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற இடத்துக்கு அந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கிறது, பின்னி பிணைந்து அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்க்கலாம். அப்ப வந்து துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் தன்னுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் எங்கே விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டில் இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த குருவை குரு பகவான் செவ்வாயை பார்த்துட்டாங்க. இது வந்து குரு மங்கள யோகம். அப்ப அந்த குரு மங்கள யோகத்தினால செவ்வாய் பலம் பெறுகிறார். அப்ப செவ்வாய் இருக்கக்கூடிய வீட்டுக்கும் அந்த பலம், அந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவானும் பலம் வாங்கிக்கிறாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாமுக்கு துலாமுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பலசாலி ஆகிறார். அப்போ ஒரு ராசி நல்லா இருந்துட்டாவே கண்டிப்பாக அவங்கனால ஜெயிக்க முடியும், வாழ்க்கையில சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், தான் எதிர்த்து போராடி நிலைத்து நிற்க முடியும். இது எல்லாமே அமையும். இப்ப அந்த சுக்கிர பகவான் நல்லா அமைஞ்சிட்டாருங்களா? இது போக இவங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒன்பதாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்த அதிபதி யாருன்னா புதன் பகவான். அந்த புதன் பகவானும் ஆஹ் விருச்சிகத்தில் தான் இருக்கிறாங்க ஏழாம் தேதி வரைக்கும். ஏழாம் தேதிக்கு மேல தனுசுக்கு போயிடுவாங்க. அப்ப அந்த தனுசுக்கு போறாருன்னா அந்த தனுசுக்கு போகும்போது அந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி பாக்கியாதிபதியை அந்த குரு பகவான் அந்த புதன் பகவானையும் பார்த்துடுறாங்க. அப்ப அந்த குரு பகவான் புதன் பகவானை பார்ப்பதால் அந்த பாக்கியம், அந்த பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம். அப்ப இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, ஒரு பாக்கியத்தை கொடுப்பாரு, ஒரு நல்ல தொழிலை கொடுப்பாரு, ஒரு நல்ல செல்வாக்கை கொடுப்பாரு, நல்ல செல்வந்தர்களுடைய கனெக்ஷனை கொடுப்பாரு. ஏதாவது ரூபத்துல நீங்க மேல வருவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த புதன் பகவான் அள்ளி கொடுப்பாரு. கவலையே படாதீங்க, தைரியமா இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நீ ஜெயிப்பது நீங்க தான். அடுத்ததாக செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் குரு பகவான் ஆப்பட்டது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவானுங்கிறது யாரு? உங்களுடைய தனாதிபதி. அப்ப அந்த செவ்வாய் பகவானை அந்த குரு பகவான் ஆப்பட்டது பார்க்கிறார்.
அந்த சூரிய பகவான்ங்கிறது யாரு? உங்களுக்கு வந்து பார்க்க போனா பத்தாம் இடத்த அதிபதி. அப்ப அந்த பத்தாம் இடத்த அதிபதி செவ்வாய் பக சூரிய பகவான், செவ்வாய் பகவான், தனாதிபதியும் தொழிலாதிபதி ஜீவனாதிபதியும் அந்த குரு பகவான் பார்க்கறாங்க. அப்படி குரு பகவான் பார்க்கும்போது தனாதிபதியும் நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டாரு, தொழில் ஸ்தானாதிபதியும் குரு பார்த்துட்டாரு. அப்ப அந்த குரு பார்க்கக்கூடிய அந்த அமைப்பாகப்பட்டது அந்த சூரியனாகப்பட்டது, சூரியனுடைய வீட்டையும் குரு பார்த்து அந்த சூரியனையும் குரு பார்க்கிறாங்க. அப்ப இதனால அந்த துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு தனம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். புதுசா ஏதாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பா ஆரம்பிக்கலாம். இந்த பீரியட் அருமையான ஒரு பீரியடு. நான் ஃபாரின் போகணும், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும், நான் இங்கேயே ஏதோ ஒரு கடை வைக்கணும், இங்கேயே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், நான் இத்தனை வருஷம் வேலைக்கு போனேன், இதுக்கு மேல ஒரு பிஸ்னஸ் செஞ்சு பொழைச்சிக்கலான் இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் சிறப்பா இருக்குது. இந்த வருஷம் பூராமே துலாமுக்கு அருமையா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசியை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்ப வந்து பார்க்க போனா அவங்க இந்த டயத்தை பயன்படுத்தினாங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரை அவங்க செல்வம், செல்வாக்கு, தனம், அந்தஸ்து இது எல்லாத்துலயும் வந்து பார்க்கணும் படிப்படி படிப்படியா மேல வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்குது. அதே சமயத்துல அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது பதினெட்டாம் தேதி உங்களுடைய அந்த சுக்கிர பகவானுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தனுசு ராசிக்கு வந்துருவாங்க. அந்த தனுசு ராசிக்கு வந்த சுக்கிர பகவானையும் குரு பார்க்கறாங்க. இதுதாங்க அழகு. சுக்கிர பகவானை குரு பார்த்துட்டாங்க, உங்களுடைய ஜீவனாதிபதியை ஆஹ் சூரியனை குரு பார்த்துட்டாங்க, பத்தாம் இடத்த அதிபதியை சூரியனை அந்த குரு பார்த்துட்டாங்க, செவ்வாய் தனாதிபதி செவ்வாயை பார்த்துட்டாங்க, ஒன்பதாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்த அதிபதி புதனை அந்த குரு பார்த்துட்டாங்க. இத்தனை கிரகங்களையும் குரு பார்க்கும்போது குரு பார்த்தால் கோடி புண்ணியம். அப்ப அந்த கோடி புண்ணியத்துல வந்து பார்க்க போனா உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு பர்சன்ட் உங்களுக்கு கிடைச்சா கூட போதும். அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க நல்ல செல்வந்தரா வாழ்வீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பா தீரும். இது போக ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாங்க. அந்த சனியும் ஒன்றும் பண்ணாது. அந்த சனியும் பூர்வீக ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஆகப்பட்டது தீரும். இது போக உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான். எப்பவுமே இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது பயிற்சி ஆனாங்கன்னா ஆறு மூணு ஆறு பதினொன்னு இந்த மாதிரி இடங்கள்ல இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது ஒரு ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாங்கன்னா அந்த நேரம் அவங்களுக்கு வந்து பார்க்க போனா வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு பணம், வெளிநாட்டுல வந்து சம்பாரிச்சு இங்க சாதிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள், இங்க சொத்து வாங்குற அளவுக்கு வாய்ப்புகள், இல்லை இங்கேயே வந்து பார்க்க போனா அவங்களுக்கு பல தொழில் வாய்ப்புகள் கிடைச்சு அதன் மூலியமாக நல்ல லெவலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே அமையும். தைரியமாக நீங்க வந்து பார்க்க போனா இந்த காலகட்டத்தை நம்பி பயன்படுத்துங்க அப்படின்ட்டான். அப்போ வந்து இந்த துலாம் ராசிங்கிறது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மூணு ராசி மூணு நட்சத்திரத்துல பிறந்ததுதான் இந்த துலாம் ராசி. அப்ப இந்த சித்திரை வந்து பார்க்க போனா மூன்று நான்கு பாதங்களில் பிறந்திருந்தாலும் அந்த சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்ப இந்த மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்திருந்தவங்க வந்து கொஞ்சம் பொறுமைசாலியா இருப்பாங்க, கொஞ்சம் நிதானமாக இருப்பாங்க, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக யோசனை செய்கிறவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த நட்சத்திரத்துக்குரிய கிரகமாகப்பட்டது செவ்வாயும் குரு பார்த்ததுனால இந்த காலகட்டத்தில் அந்த மூன்று நான்கு பாதத்தில் செவ்வாய் அனுகிரகத்தில் பிறந்தவங்களுக்காகப்பட்டது அவங்க இதற்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டங்களை பார்த்திருந்தாலும் அந்த கஷ்டங்களில் இருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு அவங்களுக்கு அருமையா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம். அந்த ராகு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஆறாம் இடத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கான நிலைமையில் இருக்கிறாங்க. அப்ப அந்த ராகு வந்ததிலிருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா பல கோடீஸ்வரங்களுடைய நட்பு, பல செல்வந்தர்களுடைய நட்பு, பல செல்வந்தர்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு, இது மாதிரி வாய்ப்புகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பிசினஸ் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் இதெல்லாம் நடக்கும். இது போக விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், அப்ப அந்த குருவுடைய அனுகிரகம். அப்ப அந்த குரு பகவானை உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனாலையும் அந்த குரு பகவானாகப்பட்டது நீங்க நினைத்ததை அள்ளித்தரக்கூடிய அளவுக்கு நீங்க கஷ்டப்படுங்க, நீங்க முயற்சி படுங்க, பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த குரு பகவானாகப்பட்டது சொல்றாரு. அப்ப அதன் மூலியமாக நீங்க கஷ்டப்படுங்க, நீங்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போனது குரு பகவானுடைய சப்போர்ட்டு நிறைஞ்சிருக்குது. அப்ப துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பா நல்லா இருக்க போறீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, இல்லை இப்போ என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இது நம்மளுக்கு இந்த இந்த தசா புத்தியில் சிறப்பாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த பலன் ஆகப்பட்டது நூறு மடங்கு நம்மளுக்கு பேசும். அதனால நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.